அனைவருக்கும் வணக்கம். Welcome to A S K classroom. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காஞ்சிபுரம் மண்டலத்தில் இருக்கிற இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் நகை மதிப்பீட்டாளர், அதாவது அப்ரைசர் ஜாபுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதோட விவரத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை மாவட்டத்தில் இருக்கவங்க, அதாவது நகை மதிப்பீட்டாளர் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு, இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா, அவங்க வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், ஒரு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, சாதி சான்றிதழ், கல்வி தகுதி உள்ள அந்த சர்டிஃபிகேட்ஸு, அதுக்கப்புறம் அட்ரஸ், ஐடி ப்ரூஃப், இது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆதார் வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இதோட அவங்க பேர், வயசு, அட்ரஸ்ஸு, தந்தை பெயர், மொபைல் நம்பரு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு பேப்பரில் அவங்களே எழுதி ஒரு கவரில் போட்டு அந்த கவருக்கு மேலே நகை மதிப்பீட்டாளர் விண்ணப்பம் அப்படின்னு எழுதி கீழே இருக்கிற அந்த அட்ரஸ்க்கு, அதாவது இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மண்டல அலுவலகம் காஞ்சிபுரம் அப்படிங்கிற அட்ரஸ்க்கு நேராக கொண்டு போய் கொடுத்துடலாம். ஏன் அப்படின்னா இருபத்தஞ்சாந்தேதி தான் லாஸ்ட்டு, அஞ்சு இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. இன்றைக்கி அனுப்புனீங்க அப்படின்னா போஸ்டரில் அனுப்பலாம். இல்லைனா இந்த மூணு மாவட்டத்தில் இருக்க மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். அப்படிங்கிறனால பக்கத்தில் தான் இருப்பீங்க. ஸோ நேராக போயிட்டு நீங்கள் கொடுத்துடலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அப்ரைசர் இருந்தாங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண சொல்லலாம். இது கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிணைத்தொகை எவ்வளோ தராங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ அதோட இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்க பொற்கோளர் குடும்பத்தை சேர்ந்தவங்களா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லாமல் பயிற்சி சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நேராக கொண்டு போயிட்டு இந்த மண்டல அலுவலகத்தில் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியோட மண்டல அலுவலகத்தில் வந்துட்டு உங்களோட இதை வந்து நான் சொன்ன மாதிரி கொடுத்துருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும், இந்த மாதிரி ஜாபுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? So thank you thank you for வாட்சிங்.